இது ஒரு கல்ட், அவ்வளோதான். இதெல்லாம் திரும்பி ரீமேக்லாம் பண்ணவே முடியாது.
இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி டீசன்ட் ஃபெலோஸ்.
சேது பார்த்தார் சார், பார்த்துட்டு எனக்கு பம்மல் கே சம்பந்தம் கொடுத்தாரு. பம்மல் கே சம்பந்தம்ல ஒரு சின்ன பிட்டு வந்து அவ்வளோ க்ளீனாக நோட்டீஸ் பண்ணி அந்த ஒரு பிட்டு தான் எனக்கு வந்து பஞ்சதந்திரம் கொடுக்கறதுக்கான இம்பார்ட்டண்ட் இதுவாக இருந்தது. ஸோ அது என்னென்னா, பம்மல் கே சம்பந்தத்தில் என்னுடைய சிஸ்டர் கல்யாணம் அன்னைக்கு ஸ்னேகா ஓடி போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு கல்யாணத்துக்கு நான் வந்து ஒரு gift வாங்கிக்கிட்டு நாங்கள் போயிட்டே இருக்கும்போது மணிவண்ணன் சாரும் நானும் பேசுவோம். எப்பா பொண்ணு பாத்ரூம்குள்ளே போய் கதவு சாத்திக்கிச்சாம்பா, நல்லா பாருங்க பாத்ரூம் ஜன்னல்லேருந்து ஒரு துணி போடுவா அப்படின்னு அவர் ஏறி பார்ப்பார். ஆமாம் போட்டா, இப்போ அது மேலே ஏறுவா. ஆமாம் ஏறிட்டா, அப்படியே தலை கொஞ்சம் அந்த பக்கம் போச்சா, இரு இரு பார்த்து சொல்கிறேன், ஆமாம் போச்சு, இப்போ அவ தெரியல தெரியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே மேலே எழுதியிருப்பேன், இந்த கிஃப்ட் பாக்ஸ் மேலே வந்து பேர் எழுதியிருப்பேன். தெரியலன்னு சொன்ன உடனே இந்த லேபிளை மட்டும் கிழிச்சு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டேன், இதை வேற யாருக்கா கொடுத்துக்கலாமே, இது வேஸ்ட் தானே இனிமே அப்படின்னு. இதை நோட்டீஸ் பண்ணி வந்தது தான் பஞ்சதந்திரம். இது ஒரு கல்ட், அவ்வளோதான். இதெல்லாம் திரும்பி ரீமேக்லாம் பண்ணவே முடியாது. நிறைய பேர் ரைட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க, அவ்வளோதான், வாங்கி திருப்பி கொடுத்துட்டாங்க முடியாதுன்னு.
Tamilnadu Now Golden Carpet Awards 2025.